நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து தினசரி வந்து பிரியாணி, முன்னாடிலாம் வந்து ஏதாவது நம்ம வீட்டில் விசேஷம் அந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் பிரியாணி அப்படின்றத வந்து நம்ம சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா தினசரி வந்து பிரியாணியே வந்து நம்ம விதவிதமாக செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஃபேவரேட் ஒரு ஃபுட்டாக எல்லாருக்கும் மாறி இருக்கு. அதே மாதிரி ஹைதராபாடி பிரியாணியும் இப்போ வந்து ரொம்ப எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு பிரியாணி. ஸோ அதற்கான அந்த மசாலா எப்படி பண்றது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹைதராபாடி பிரியாணி மசாலா பண்றதுக்கு நம்ம வந்து அடுப்புல வந்து கடாய் வச்சிருக்கோம். ஸோ முதல்ல வந்து 1/4 கப் தனியா. ஸோ அந்த 1/4 கப் தனியாவை நான் ஃப்ரை பண்றேன். நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து சட்டி காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஃப்ளேம் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா வறுபட்ட உடனே பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வாசனை வரும். ஸோ அது வரை நம்ம வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகுது, கொஞ்சம் நல்லா வாசனை வருது பாருங்க, நல்லா கலர் மாறி இருக்கும் பாருங்க. ஸோ நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். ஸோ 1 டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சிருந்தேன், அதை வறுக்கிறோம். மிளகு ரொம்ப நம்ம வறுத்துடக்கூடாது. லேசாக அந்த மிளகு வறுப்பட்டு வாசனை வந்தால் போதும், இல்லைன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு கசப்பு தன்மை வந்துடும். ஸோ கரெக்டாக நம்ம சட்டி காஞ்சிருக்கு. ஸோ பார்த்து வந்து கரெக்டாக வறுத்து எடுக்கணும். மிளகு வறுத்ததுலேயே இந்த ஜாதிக்காய் வந்து பொடிச்சு வச்சிருக்கனால நான் அதையும் சேர்த்துறேன். அது லேசாக நம்ம வறுத்தாலே போதும். ஸோ அதனால மிளகு வறுப்பட்ட அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஜாதிக்காயையும் சேர்த்துட்டோம். இப்போது மிளகு நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். ஜாதிக்காய் வாசனமும் மிளகு வாசனமும் சேர்ந்து நல்லா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. 3 பிரிஞ்சி இலை அதை போட்டு லேசாக வறுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், பிரியாணி இலை போட்டோம், நல்லா கலர் மாறிடுச்சு, நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நான் அதை எடுத்துட்டு பிளேட்டில் வச்சிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு சோம்பு போடுறேன். சோம்பு 1 டீஸ்பூன். சோம்பு வெடிக்குது, நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம சோம்பை எடுத்துடலாம். இப்போ ஜீரகம் 1 டீஸ்பூன். ஜீரகம் 1 டீஸ்பூன் வறுக்கிறோம்.
ஜீரகம் வறுபட்டுச்சு, வெடிக்குது. ஸோ நம்ம இப்போ ஜீரகத்தை எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் சீக்கிரமாக வறுபட்டுடும் நம்மளுக்கு. தனித்தனியாக ஏன் வறுக்கிறேன்னா எல்லாருக்கும் எது வந்து முதல்ல போடணும் அதுக்கப்புறம் எது போடணும் அப்படின்ற மாதிரி குழப்பமெல்லாம் வேண்டான்றதுனால ஒவ்வொன்றையும் நம்ம வந்து தனித்தனியாக வறுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ ஜீரகம் வெடிக்குது, எடுத்துடலாம். இப்போ ஏலக்காய், நார்மல் ஏலக்காய் 10 ஏலக்காய் சேர்க்கிறேன். நம்ம நான் எப்போவுமே சமையல் சேர்க்கிற ஏலக்காய். ஏலக்காய் பாருங்க கலர் மாறி இருக்கு, நல்லா வறுபட்டுட்டு வாசனை வந்து நல்லா வருது. ஸோ இப்போ நம்ம ஏலக்காயை எடுத்துடலாம். ஏலக்காய் வாசனை நல்லா இருக்கு. நம்ம ஏலக்காய் வாங்கும்போது நல்லா பார்த்து வாங்கணும், நல்ல இதா. அதுக்கப்புறம் நம்ம ஜாதி பத்திரி 2 எடுத்து வச்சிருந்தோம், அதை வந்து வறுக்கலாம். ஒவ்வொன்றுமே தனித்தனியா நம்ம வறுக்கும் போது இந்த வாசனை வரும். ஸோ அந்த வாசனை வந்த உடனே எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். ஜாதி பத்திரி நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். ஒரு 10 கிராம்பு எடுத்து வச்சிருந்தோம், ஸோ அதை வறுக்கலாம். கிராம்பு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம கிராம்பை எடுத்துடலாம். நம்ம அடுத்ததா 1 டீஸ்பூன் ஷாஹி ஜீரா அதை வறுக்கிறோம். நார்மலாக நம்ம சவுத் இண்டியன்ஸ்லாம் வந்துட்டு கருப்பு ஏலக்காய், இந்த ஷாஹி ஜீரா இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். பட் நார்த் இண்டியன்ஸோட அவங்க சமையல் எல்லாத்துலேயுமே மோஸ்ட்டாக இந்த இது இருக்கும். ஸோ இது வந்து கடைகளில் கிடைக்கும். 1 டீஸ்பூன் வறுபட்டுச்சு, நல்லா வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, எடுத்துடலாம். ஷாஹி ஜீரா, அன்னாசிப்பூ 3, கருப்பு ஏலக்காய் 2, மராட்டி மொக்கு 2. இந்த மூணும் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கனால மூணையுமே நம்ம ஒன்றா போட்டு வறுத்துடலாம். இது கொஞ்சம் வறுபட்டுச்சு. இப்போ நம்ம இதில் பட்டை எடுத்து வச்சிருந்தோம், 2 பட்டை நல்லா உடைச்சிட்டு அதை சேர்த்துடலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வந்து தின்னா இருக்கனால நம்ம இது கொஞ்சம் பாதி வறுத்ததுக்கு அப்புறம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே அந்த சட்டியோடைய சூடுலேயே இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எல்லா பொருளும் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். சட்டியோட சூடில் கொஞ்சம் நேரம் அது இருக்கட்டும். நம்ம ஹைதராபாத் பிரியாணி பண்ணுறதுக்கான மசாலாவுக்கான பொருட்கள் எல்லாம் வறுத்திருந்தோம். ஸோ இப்போ அதை எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம்.
பாருங்க, நல்லா வறுபட்டதுனால தான் அந்த வந்து நம்மளுக்கு அந்த கர கர கரன்னு சத்தம் கேட்குது. ஸோ எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு. பாருங்க, அந்த பிரியாணியில கூட நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா பொடிச்சிட்டோம். ஓ, நான் பவுலில் போடுறேன், உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பொடிச்சிருக்கோன்றது. வாசனை அப்படியே நல்லா இருக்கு. ஹைதராபாத் பிரியாணி செய்கிறதுக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ வறுத்தோன்னா பொடிச்சோன்னா நம்மளுக்கு நம்மளுடைய மசாலா வந்து ஃபாஸ்ட்டாக நல்லா ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தோன்னா நம்ம மோஸ்ட்டாக வந்து நம்ம தினம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் அந்த கருப்பு ஏலக்காய், அது அப்புறம் நம்ம அந்த ஷாஹி ஜீரா, இதுதான் கொஞ்சம் நம்ம வந்து அவ்வளவா நம்ம சமையல்ல பயன்படுத்த மாட்டோம். ஸோ இதை மாத்திரம் நம்ம வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாம் வந்து எல்லா பொருட்களையும் வறுத்து பொடிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு பிரியாணி மசாலா ரெடி ஆயிடும். ஸோ நம்ம எப்பெல்லாம் பிரியாணி பண்ணணும்னு நினைக்கிறோமோ, ஹைதராபாடி பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ அப்பெல்லாம் இந்த மசாலாவை வந்து பயன்படுத்தி அருமையான பிரியாணி சாப்பிடலாம். ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.